நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டாவுக்கு மாவு எப்படி பிசைகிறதுன்னு பவுனம்மா நான் உங்களுக்கு பிசைஞ்சு காட்ட போகிறேன். இங்கே பாருங்க, இது பேக்கரி மாவு. இது கூட முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிக்கோணுங்க. ஊற்றிட்டு இது நல்லா கலங்க மாதிரி நல்லா கலக்கணுங்க. புருடு புருடாக இல்லாமல் நல்லா பள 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 பளன்னு இருக்கணுங்க. கொஞ்சம் நேரமாகுங்க. அது கூட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணுங்க. ஊற்றிட்டு வறுத்து பொடி பண்ணுன கல் உப்பு போட்டுக்கணுங்க. தேவையான அளவு போட்டு கலக்கணுங்க. கலக்கின பின்னாடி கரும்பு சர்க்கரை போடணுங்க. நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கணுங்க. கலக்கிட்டு இதில் ஊற்றி நல்லா பிசையணுங்க. இந்த மாதிரி நல்லா இது கூட கலங்கணுங்க.
தள்ள அந்த பக்கம். கிளவி இப்போ தான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்குது மக்களை. பேச சொன்னால் அது வாட்டுன்னு உட்காந்துட்டு பேப்பரை பேன் இவ்வளோ தூரம் விட்டால் வாய்ஸே இல்லைன்னு எல்லாம் கிளம்பி போயிடுவாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ லூஸ் ஆக்கிருச்சுன்னு. ஸோ கை உள்ள ப்ரெஸ்ஸிங் இருக்கணும், நல்லா தெம்பு கொடுக்கணும். இப்போ இந்த கிழவிக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நம்ம தாய் கிழவி பவுனம்மாக்கு இதோ இப்போ இந்த கிழவி இதில் அந்த கையை வச்சு இப்போ இதில் வந்து ரெடி பண்ணணும். ஸோ பல பிரச்சனைகள்னால மாட்டிக்கிட்ட கையை திருப்பி ரெடி பண்ணுறான், பார்த்துக்குங்க. அமத்து.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி இப்படி நல்லா பிசையணுங்க.
குதிங்கையில் ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணுங்க. இந்த இடத்துல இங்கே இருக்கணும். நல்லா மாற்றி இது இது பண்ணு. ஆ இங்கே பார், இப்படி பண்ணி இதையே மறுபடியும் இந்த கொனையிலிருந்து தான் மடிச்சிட்டு வரணும். இப்படி வச்சு அமுத்துனீங்கன்னா உள்ளே போகாது. இங்கே பாருங்க மக்களை, மறுபடியும் இந்த கொனையிலிருந்து அப்படியே சுருட்டணும். அப்போனா தான் இந்த பக்கம் ரெண்டாவது அகலமாகும். இதோ இப்படி அகலம் பண்ணி இந்த இந்த இடத்துல இருக்கணும் ப்ரெஸ்ஸிங். நல்லா பார்த்துக்குங்க, ஓகேங்களா? நல்ல ஒர்க் அவுட்டுங்க லேடிஸ். எனதருமை சகோதரிகளை, PounFoods நேயர்களை கவனமாக பாருங்கள். உங்களுக்காக தான் பவுனம்மாவை வச்சு டெமோ காட்டுறேன். இந்த கிழவிக்கு பேசுறது இன்னும் எத்தனை வருஷம் ஆகுன்னு தெரியல. முக்கி முக்கி இப்போ மாதிரி அமுத்து. ரெண்டு பக்கம் அமுத்து. இங்கே பாரு, இங்கே சென்டரில் குண்டான நான் அமுத்துறது எப்படி இப்படி வீங்கிட்டு வருது. ப்ரெஸ்ஸிங் கொடு, வலிக்குத்தான் செய்யும். சோல்டர் அப்புறம் எப்படி கை பழகிறது? எந்த அளவுக்கு வலி தாங்கி என்ன எனர்ஜி கொடுக்குறியோ அப்படின்னா தான் கை ரெக்கவர் ஆகும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் கை அப்படிதான். இப்போ நான் அமுத்தியில இங்க பாருங்க மக்களை, நான் அமுத்தியில் எப்படி போகுது ஓரம், புரியுதா? இப்படி வரணும். மறுபடியும் திருப்பி இதோ இங்க வச்சு இங்க பாரு, இப்போ நான் அமுத்தியில் இந்த இடம் தெரியுதா? அப்படியே இழுத்துக்கிட்டே போகணும். அப்பனா தான் இந்த பக்கம் ரோல் மாதிரி மாறும். அப்படி பண்ணினா தான் உள்ள போட்டிருக்கிற முட்டை கலங்கும். திருப்பி இதே மாதிரி அகட்டமாக கரெக்டாக கொண்டு போய் பார்க்கலாம். என எனர்ஜி பெருசு பண்ணாதம்மா, சிறுசுல வச்சு அமுத்துமா. இந்த இடத்துல குனி, இந்த இடத்துல போய் இப்படி. ஆ சென்டர் வீங்கிட்டு வருது இங்கே கூட. அடுத்தது கை இங்கே மாத்து. ஆ நீ அமுத்து. சென் உருட்டி பிரயோஜனம் இல்லை. இதுல இப்படி வெய்யி கையை உள்ள இறக்கு, எனர்ஜியை கொடு. ம் அமுத்து, அவ்வளோதான். உருட்டு, அவ்வளோதான். உருட்டு, நீ அமுத்து.
எங்க வேண்டியதுதான். எப்படியோ பாருங்க, ஓரளவுக்கு உருட்டிடுச்சு பாருங்க. இப்பதான் எனர்ஜி வரும். இந்த நல்ல சிக்கன் தின்னா மட்டும் பத்தாது, வேலை செய்யணும். அமுத்து மறுபடியும் அமுத்தி கொண்டுட்டு வா எல்லாத்தையும் அமுத்து. மொ முதல்ல முதல்ல அங்கேயே இது பண்ணு. சொல்லிட்டே இருக்கிற மறுபடியும் அதே இடத்துல தான் இது பண்ணிட்டு இருக்கிறேன். முதல்ல இதையவே இது பண்ணு. இந்த இடத்துல இப்படி இப்படி பண்ண, இது இது உடச்சுட்ட மாதிரி பண்ணி உருட்டு. அதே இடத்துல பண்ணு. ஆ உருட்டு, அங்கேயே அமுத்து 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 அமுத்து. ஆ இன்னும் மேலே கொண்டு வா, மேலே கொண்டு வந்து அமுத்து, மேலே மேலே. ஆ அமுத்து அமுத்து. முதல்ல இதையெல்லாம் எடுத்து கையில் எடு, வெளியே எடு. முதல்ல நரம்ப கரம்ப கட் பண்ணி விட்டுற போகுது சனி. இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு லேசாக போட்டுருக்கிற? அமுத்து. ஆ அவ்வளோதான் ஐடியா வருதா? உன் உன்ற வசதிக்கு தகுந்த மாதிரி மாற்றி விடு. உருட்டு அப்படி வச்சு அமுத்து. அவ்வளோதான். என்னை அடிக்கிற மாதிரி வச்சுட்டு அடி, என்னை விட இது பண்ணுற அப்படின்னு வச்சுட்டு அமுத்து. அப்போனா தான் அமுத்த முடியும். அமுத்து அமுத்தே வந்தாச்சு பாருங்க. எப்படிங்க? அவ்வளோதான் தாய் கிழவி பிக்கப் ஆயாச்சு. ஆ இப்போ இதே மாதிரி திருப்பி மறுபடியும் அப்படி உருட்டு. ம் அந்த குணையிலிருந்து அப்படியே அமுத்தி. ஆ அவ்வளோதான். அப்படியே வச்சு அமுத்திட்டே வா. அகல அகல விரிஞ்சிட்டே போகணும். அப்படியே சென்டரில் அமுத்தானே இங்கே கொடுக்கணும். ரைட் ஹேண்டு கீழே விழுந்து கை உடஞ்சிருக்குது மக்களை. அதுதான் அம்மானால போதிய அளவில் பண்ண முடியல. இருந்தாலும் எங்கள் அம்மா ஏன் நான் இவ்வளோ வாதங்கப்படுறேன்னா, எங்கள் அம்மா ஏ ரெண்டு மோட்டர் தண்ணியும் ஒரே வாய்க்காலில் விட்டு கட்டினதை நான் வாயை பொளந்து பார்த்துருக்கிறேன் சின்ன வயசில் டவுசர் போட்ட காலத்தில். நல்லா புரிஞ்சுக்குங்க. அதனால தான் எங்கள் ஆத்தாவோட சௌகரிய குறைச்சல் என்னால் ஜீரணிக்க முடியல. புரியுதுங்களா? எங்கள் ஆத்தாவை இன்னும் நான் அதே ஆரோக்கியமாக பார்க்கணுங்கிறக்காக தான் இவ்வளவு சிரமப்பட்டுட்டு இருக்கிறேன். அடுத்து திருப்பி அவ்வளோதான். திருப்ப அதே மாதிரி அமுத்திட்டு வா. இன்னொரு கம் பிணைஞ்சாங்கன்னா மேட்ரு முடிஞ்சது. ஸோ முட்டை முதல் கொண்டு பக்காவாக பிணைஞ்சிட்டாங்க. பவுன் ஃபுட்ஸ்லேயே உங்களுக்காக பவுன் அம்மாவே டெமோவும் காட்டிட்டாங்க, பார்த்துக்குங்க. அவ்வளோதான், போதும். அப்படியே உருண்டை பிடிச்சிக்க. உருண்டை பண்ணு, எண்ணெய் பண்ணல, முதல்ல உருண்டை பண்ணு.
என்ன
எல்லாம் ஒன்று சேரணும், உருண்டை பண்ணுன்னு அதுக்கு தான் சொன்னேன். எல்லாம் வச்சு அமுத்தி விடு.
நேயர்களே, பரோட்டாவுக்கு மாவு ரெடி. இது ஒரு ஒன்றரை மணி நேரம் புளிக்கணுங்க. அப்போத்தான் இதில் நுண்ணுயிர்கள் உருவாகு.
இது என்ன பரோட்டா?
நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டா.
பதிமூணு வருஷமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஏன் கொட்டுறேன்னு கேட்குறீங்கன்னா, பதிமூணு வருஷம் இது நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டா, நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டான்னா இப்போ இந்த கிழவி என்ன சொல்லுச்சு? அதுக்கு தான் கொட்டு. இந்த கை நீட்டு.
நுண்ணுயிர்களை புளிக்க வச்சு நம்
கிழவி கெஸ் வாங்குது கோ.
அப்பதான் நல்லா பொது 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 வருங்க.
கிளவி கசி வாங்குதுங்க, பயங்கரமான வேலை. ஓகேவா? இந்தாங்க, அடுத்தது என்ன பண்ணணும் சொல்லிட்டு பண்ணுங்க. நானே எல்லாத்துலயும் இடையில வந்து வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது.
இந்த மாதிரி நல்ல ஈரமான துணியை போட்டு மூடிக்கோணுங்க. இது வந்து வரலக்கூடாது. வரல வரல மேலே கொஞ்சம் தண்ணி தொளிச்சு ஈரம் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. அப்போத்தான் மாவு நல்லா புளிச்சு நுண்ணுயிரிகள் உருவாகுங்க. இந்த மாதிரி நீங்களும் பிசைஞ்சு வீட்லேயே நஞ்சு நீக்கிய பஞ்சு பரோட்டாவை செஞ்சு கொடுங்க.
பொஞ்சல்ல பஞ்சு சொல்லு.
பஞ்சு எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆ பொஞ்சல்ல
இதை அடுத்த நிகழ்ச்சி உங்களுக்கு வரப்போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க.
ஸ்கிப் பண்ணாம இல்ல, அடுத்த நிகழ்ச்சியை பாருங்கன்னு சொல்லு.
அடுத்த நிகழ்ச்சியை பாருங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வர்ற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நாலு பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா. நன்றி, வணக்கம்.
அங்கே பாருங்க, வேர்த்திருச்சு தாய் கிழவிக்கு. வேர்க்காத கிழவிகளுக்கெல்லாம் பார்த்துக்குங்க, யாருக்குமே வேர்க்கல வேர்க்கலன்னுவீங்க. இந்த மாதிரி எனர்ஜியை கொடுத்து வேலை செஞ்சு பாருங்க. எனது அருமை அம்மாமார்களை பாட்டிமார்களை எப்படி மூஞ்சியில் வேர்த்து அங்கே பாருங்களேன். அப்படின்னு இப்படி கொண்டு வாங்கி இப்படி வந்து நெல் மூஞ்சி நல்லா நெல். இதோ இங்கே பாருங்க, தாய் கிழவிக்கு வேர்த்திருச்சு. எப்பவுமே சர்வசாதாரணமாக வேர்க்காது. இன்னைக்கு பாருங்களேன் வேர்த்திருச்சு. ஸோ எவ்வளவு பெரிய எக்ஸசைஸ்ன்னு பாருங்க இந்த பரோட்டா செய்யறதுல. சரிங்களா? வேர்த்திருச்சு, க்ளோஸ் காட்டுறேன் பாருங்கள். ஸோ சாதாரணமாக நினைக்காதீங்க. உணவு தயாரிப்பில் இருக்கக்கூடிய பயிற்சிகள் உங்களது உடலை ஆரோக்கியப்படுத்தும். ஸோ உணவே மருந்தாக சமைக்க தெரிந்தால் மட்டும் பத்தாது, அதற்கு ஏற்ற மாதிரி பயிற்சிகளையும் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடியே ஆரோக்கியத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள், உடல் உபாதையிலிருந்து மீண்டு கொள்ளுங்கள். நான் உங்கள் குரு. இன்னும் இந்த மாதிரி விஷயங்களை தாய் கிழவியை இன்னும் கூடிய விரைவில் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ஆதரவு தாங்க. நிறையா பேர் சேர சேர காய் கிழவிக்கு குஷி ஆயிருச்சு. ஸோ நீ நிறையா பேசுவாங்க. நன்றி, வணக்கம் மக்களை.